பிரதமர் அவர்கள் தன்னை சவுக்கிதார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று காவல் காப்பதாக சொல்லிக்கொண்டு இந்த நாட்டுடைய பாரம்பரியத்தை பண்பாட்டை குழி தோண்டி புதைத்து கொண்டிருக்கிற, இன்னும் சொல்ல போனால் கொன்று கொண்டிருக்கிற, கொலை செய்து கொண்டிருக்கிற ஒரு மாபாதகனுடைய ஆட்சி தான் இந்தியாவிலே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நாட்டு மக்களை மத ரீதியாக வேறுபடுத்தி ஒருவருக்கொருவர் மோதவிட்டு அதன் மூலமாக தங்களுடைய எண்ணங்களை ஈடேற்றிக் கொள்ளலாம் என்று நினைக்கக்கூடிய ஒரு நப்பாசையிலே மத்திய அரசு இன்று இயங்கிக் கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடாத Muslim கள் இந்த நாட்டை விட்டு ஓடிவிட வேண்டும், வெளியேற்றப்பட வேண்டும். அதன் விளைவாக மாட்டுக்கறி என்று பெயர் எடுத்து 247 பேரை கொண்டிருக்கிறார்கள். தங்க தமிழகத்தில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியை உருவாக்கி தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கிற மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியினுடைய கூட்டணி கட்சி தலைவர்களே, வெள்ளம் போல் திரண்டிருக்கிற பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் எனது நல்வாழ்த்துக்களையும் நன்றியினையும். இந்த தேர்தலில் அவரை அமோகமாக வெற்றி பெறச் செய்யக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு இந்த தேர்தல் களம் வழங்கியிருக்கிறது. 2004ஆம் ஆண்டில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய தலைமையில் இதே மாதிரியான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி உருவாக்கப்பட்டு அதிலே புதுச்சேரி உள்ளிட்ட தமிழகத்திலிருந்து 40 தொகுதிகளிலும் தமிழக மக்கள் வெற்றி பெறச் செய்தார்கள். அப்படி வெற்றி பெறச் செய்ததனுடைய விளைவாக மத்தியில் கூட்டாட்சி வந்தது. தமிழகத்திற்கு அதிகமான அமைச்சர்கள் வந்தார்கள். அந்த 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு தமிழகத்திற்கு என்னென்ன திட்டங்கள் தேவை என்பதை அறிவாலயத்திலே கலைஞர் அவர்கள் ஒரு நாள் முழுவதும் ஆலோசனை செய்து 300 திட்டங்களை தயாரித்தார்கள். அதிலே 286 திட்டங்கள் தமிழகத்துக்கு நிறைவேற்றப்பட்டன.
அந்த திட்டங்களினுடைய மிச்சமும் சொச்சமும் தான் இன்று வரை நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிறதே தவிர, இடைப்பட்ட காலத்தில் எந்த ஒரு நல்ல திட்டத்தையும் மத்திய அரசு கொண்டு வரவில்லை. அது இங்கிருந்து போனவர்களும் அதனை வற்புறுத்தவில்லை. ஆக 2004ஆம் ஆண்டிலே தமிழக மக்களாகிய நாம் செய்து காட்டிய அந்த சரித்திர புரட்சியை இந்த தேர்தலிலும் செய்து காட்டுவோம். அப்படி காட்டுவதன் மூலமாக மத்தியிலே கூட்டாட்சி உருவாக்கி தமிழகத்திலிருந்து அதிகமான அமைச்சர் பெருமக்களை பெற்று தமிழகத்திற்கு தேவைப்பட்ட அனைத்து திட்டங்களையும் நம்மால் பெற முடியும் என்பதை இந்த தேர்தலிலே நாம் எடுத்து காட்டுவதற்காகத்தான் இப்படிப்பட்ட கூட்டங்கள் இங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நமக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கிறது. தமிழகத்திலிருந்து முத்தமிழ் அறிஞர் அவர்கள் யாரை கைகாட்டி இவர்தான் பாரத பிரதமர் என்று சொன்னாரோ அது அத்தனையும் நிகழ்ந்து இருக்கிறது. இதே Tamil மண்ணிலிருந்து கலைஞரின் வாரிசாக திகழ்கிற மறு வடிவமாக இருக்கிற தளபதி என்று சொல்லியிருக்கிறார். நாளைய பிரதமர் ராகுல் காந்தி என்று சொல்லியிருக்கிறார். முந்தி நடந்ததுதான் இப்பொழுது நடக்கும், இப்பொழுது சொன்னதுதான் நாளையும் நடக்கும் என்பதற்கு அடையாளமாக இந்த மக்கள் வெள்ளம் சாட்சியாக இருக்கின்றது. இந்த கூட்டணியில் 9 கட்சிகள் இருக்கின்றன. நவதானியங்கள் என்றோ நவமணிகள் என்றோ நவ கிரகங்கள் என்றோ சொல்வதோடு இந்தியாவை நவ இந்தியாவாக மாற்றக்கூடிய ஆற்றல் இந்த கூட்டணிக்குத்தான் இருக்கிறது. இந்தியாவிலே வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு புதுமையான கூட்டணி இது. இந்த கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறதுதான் இந்தியாவிலே உள்ள அனைத்து தரப்பினுடைய பிரதிநிதிகள். மற்ற மாநிலங்களிலே எதிரும் புதிருமாக இருக்கக்கூடியவர்கள் கூட இந்த கூட்டணியிலே ஒன்றுபட்டு இருக்கிறோம் என்று சொன்னால், இந்த கூட்டணியில் திராவிட பாரம்பரியம், Tamil பாரம்பரியம், Tamil பண்பாடு, அதே நேரத்தில் திராவிட பாரம்பரியத்திலே வந்த Tamil செந்நெறியிலே வந்திருக்கிற தமிழக மக்கள் எத்தனை அரசியல் வேறுபாடுகளை கொண்டிருந்தாலும் தேச நலன் என்று வருகிற போது நாம் எல்லாம் ஒன்றாக இருக்கிறோம் என்பதை காட்டக்கூடிய வகையிலே தான் இந்த மேடையே இருக்கிறது. இதுதான் வருங்கால இந்தியா.
வேற எந்த மாநிலத்திலும் இப்படிப்பட்ட ஒரு காட்சியை நீங்கள் பார்க்க முடியாது. இந்த காட்சி தான் நாளைய மத்தியிலே டெல்லியிலே வரக்கூடிய காட்சி. அந்த காட்சியின் அடையாளமாகத்தான் ராகுல் காந்தி அங்கே பிரதமராக வீற்றிருக்கப் போகிறார் என்பதையும் இந்த கூட்டம்தான் நிர்ணயித்து கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே தளபதி அவர்கள் ஒரு அற்புதமான தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார். இந்த தேர்தல் அறிக்கையை பார்த்து மத்திய அமைச்சர் அருண் ஜேட்லி அவர்கள் சொல்லுகிறார்கள், இது மோஸ்ட் டேஞ்சரஸ் மேனிஃபெஸ்டோ என்று சொல்லுகிறார். இது மிக மிக ஆபத்தான தேர்தல் அறிக்கை. அது மட்டுமல்ல, இந்த தேர்தல் அறிக்கையின் மூலமாக இந்த balkanisation of India will happen, India துக்கடா துக்கடாவாக துண்டு துண்டாக போய்விடும் என்று அவர் சொல்லுகிறார். அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், Tamil நாட்டிலே மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்கிற தத்துவம் Tamil மண்ணிலிருந்து பெறப்படுத்த தத்துவம். அந்த தத்துவத்திற்கு மதிப்பும் மரியாதையும் இன்றைய தினம் ராகுல் காந்தி வெளியிட்டிருக்கிற தேர்தல் அறிக்கையிலே ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அப்படி ஒப்புக்கொள்ளப்பட்டதை பொறுக்க முடியாமல் மத்தியிலே ஆளக்கூடியவர்கள் இது மிகப்பெரிய ஆபத்தான தேர்தல் அறிக்கை, இந்தியாவையே துக்கடா துக்கடாவாக ஆக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை என்று பேசக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய மனோநிலை இருக்கிறது. அவர்களுடைய மனோநிலை, இந்த மாநிலங்கள் அத்தனையும் மத்திய அரசுக்கு அடிமைகளாக இருக்க வேண்டும். தமிழகத்திலே ஆளக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தங்களுக்கு எப்படி அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ அதே மாதிரி இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களையும் தங்களுக்கு அடிமைகளாக இருக்க வேண்டும். சுயாட்சி பற்றியோ அவர்களுடைய மாநில உரிமை பற்றியோ எதுவும் பேசக்கூடாது என்ற அளவுக்கு ஒரே கலாச்சாரம், ஒரே மொழி, ஒரே இந்தி திணிப்பு, அதுவும் சமஸ்கிருதமான திணிப்பு. அவர்கள் சொல்லுவதுதான் சட்டம், அவர்கள் இட்டதுதான் கட்டளை, அவர்கள் போட்டதுதான் அரசு வரம்பு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு எதேச்சாதிகாரமான போக்கு, ஒரு சர்வாதிகாரமான போக்கு, பாசிச போக்கு, நாசிச போக்கு, இந்த நாட்டை நாசப்படுத்துகிற ஒரு போக்கை பின்பற்றி வரக்கூடிய காரணத்தினாலே தான் நாட்டு மக்களுடைய நலன் கருதி போடப்பட்டிருக்கிற தேர்தல் அறிக்கையை பார்த்து அவர்கள் இது மோஸ்ட் டேஞ்சரஸ் தேர்தல் அறிக்கை என்று சொல்லுகிறார்கள். இங்கே அருமை நண்பர்கள் சொன்னார்கள், பிரதமர் அவர்கள் தன்னை சவுக்கிதார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று. சவுக்கிதார் என்றால் காவலாளி தான். காவலாளியில் தான் இந்த நாட்டிலே ஏற்பட்ட கலவரங்கள் எல்லாம் நடந்திருக்கிறது.
திருமதி இந்திரா காந்திக்கு காவலாளி இருந்த பியாந்த் சிங் தான் சுட்டுக் கொண்டிருக்கிறான். இதே சென்னை நகரத்திலே மாநகராட்சியிலே ஒரு வீட்டிலே உள்ள ஒரு காது கேட்காத ஒரு சிறுமியை அந்த காவலாளிகள் 21 பேர் சேர்ந்து கொடுமைப்படுத்தியதை பத்திரிகையிலே பார்த்து வேதனைப்பட்டது தமிழகம். ஆக காவல் காப்பதாக சொல்லிக்கொண்டு இந்த நாட்டுடைய பாரம்பரியத்தை, பண்பாட்டை குழி தோண்டி புதைத்து கொண்டிருக்கிற, இன்னும் சொல்ல போனால் கொன்று கொண்டிருக்கிற, கொலை செய்து கொண்டிருக்கிற ஒரு மாபாதகருடைய ஆட்சி தான் இந்தியாவிலே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நாட்டு மக்களை மத ரீதியாக வேறுபடுத்தி ஒருவருக்கொருவர் மோதவிட்டு அதன் மூலமாக தங்களுடைய எண்ணங்களை ஈடேற்றிக் கொள்ளலாம் என்று நினைக்கக்கூடிய ஒரு நப்பாசையிலே மத்திய அரசு இன்று இயங்கிக் கொண்டிருக்கிறது. என்றுமில்லாத அளவுக்கு இன்று இந்தியா முழுவதிலும் மத விரோத சக்திகள் தலையெடுத்து ஆடுகின்றன. அப்படிப்பட்ட மத விரோதத்தின் காரணமாகத்தான் வடநாட்டிலே பேசக்கூடியவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு யார் யார் ஓட்டு போடுகிறார்களோ அவர்களெல்லாம் ராம்ஜாதாக்கள், ஓட்டு போடாதவர்கள் ஹராம்ஜாதாக்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடாத Muslim கள் இந்த நாட்டை விட்டு ஓடிவிட வேண்டும், வெளியேற்றப்பட வேண்டும். அதன் விளைவாக மாட்டுக்கறி என்று பெயர் எடுத்து 247 பேரை கொண்டிருக்கிறார்கள். Muslim கள் பெரும்பாலானவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள். கறி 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 என்று சொல்லிக்கொண்டு கொலை செய்யக்கூடிய கொலை கும்பலாக மாறியிருக்கிறது. வடநாட்டிலே அப்படி அந்த விஷக்காற்றை பரப்பி அதன் மூலமாக லாபம் அளிப்பதாக கண்டு கொண்டிருக்கிற அந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சியுடைய அந்த கொள்கையை Tamil மண்ணிலும் இன்றைய தினம் அந்த விஷக்காற்றை, அந்த கொடுமையான காற்றை இறக்குமதி செய்யக்கூடிய அளவுக்கு இன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வைத்து பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் திருவிக்காவும் காமராஜரும் ஏன் மூதறிஞர் ராஜாஜியும் ஏன் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் வெறுத்து ஒதுக்கிய பாரதிய ஜனதா கட்சியை கொண்டு வந்து Tamil மண்ணிலே திணித்திருக்கிறக்கூடிய ஒரு அட்டூழியத்தை இந்த ஆளக்கூடிய அரசு செய்திருக்கிறது. ஆகவேதான் இங்கே உள்ள ஆட்சியை மாற்றி தமிழகத்தை காக்க வேண்டும், மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சியை மாற்றி இந்தியாவை காக்க வேண்டும். அப்படி காக்குகிற சக்தியாக இங்கே கூட்டணி அமைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட கூட்டணி அமைத்த தளபதி அவர்களுக்கு என்ற வாழ்த்தை சொல்லி, வருங்கால முதல்வர் அவர்களே, Tamil மண் உங்களோடு இருக்கிறது. Tamil மண்ணுடைய கலாச்சாரத்தை Tamil மண்ணிலே நிலைநாட்டுவதோடு இந்திய அளவு முழுவதும் இந்த திராவிட பாரம்பரியத்தை, திராவிட கொள்கையை, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதை, யாதும் ஊர் யாவரும் கேளீர் என்பதை, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்பதை Tamil மண்ணில் நிலைநிறுத்துவதோடு இந்தியா முழுவதும் எடுத்துச் சென்று நிலைநிறுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் வாய்ந்த அரசியல் மாற்றத்தை, புது இந்தியாவை உருவாக்குவதற்கு உங்கள் துணை நிற்பீர்கள். இறைவன் அருள் புரிவான் என்று கூறி நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், சலாம்.